ஹாய் காய்ஸ், நீங்கள் கல்வி பற்றின ஸ்பீச் டாபிக்ஸ் பேசுகிறீங்கன்னா இந்த வீடியோவில் இருக்க கண்டென்ட்டை மறக்காமல் பேசுங்க. பெரிய ஆட் ஆன் பாயிண்ட்ஸாக இருக்கும். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. அழிவில்லாத சிறந்த செல்வம் என்பது கல்வி செல்வமே. மற்றைய பொன் பொருள் மண் என்னும் செல்வங்கள் ஒருவனுக்கு சிறந்த செல்வம் ஆகாது. கல்வி ஓர் ஒளி விளக்கு. விளக்கானது தன்னை சுற்றியுள்ள இடத்தை ஒளி வீச செய்வது போல ஒருவர் கற்ற கல்வியானது பலருக்கு பயன் தரும். மன்னனுக்கு தன் நாட்டில் மட்டுமே சிறப்பு, ஆனால் கற்றவர்களுக்கு சென்ற இடங்களிலெல்லாம் சிறப்பு என்று மூதுரை கூறுகிறது. இளமையில் கல்வி, சிலையில் எழுத்து என்கின்றது ஆத்திச்சூடி. அதாவது இளமையில் கல்வியை நன்றாக கற்கும்போது அக்கல்வியானது நம்மை உயரிய இடத்திற்கு இட்டுச் செல்லும். படிப்பால் மட்டுமே பாரதத்தை பாராளச் செய்யலாம் என்கிறார் டாக்டர் அப்துல் கலாம். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று ஔவையார் கற்றவர்களின் பெருமையை பாடுகிறார். கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு, புண்ணுடையர் கல்லாதவர் என்ற குறளில் திருவள்ளுவர் கல்வியின் சிறப்பை அழகுற கூறுகிறார். அதாவது திருக்குறள் கல்வி கற்றவர்கள் மட்டுமே கண்ணுடையவர்கள், கல்வி கற்காதவர்கள் இரண்டு கண்கள் இருந்தும் கண் இல்லாதவர்களாகவே கருதப்படுகிறார்கள் என்று கூறுகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you.